Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2024 குரு பெயர்ச்சி பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி என்ன நல்ல பலன்களை தரும் என்கின்ற ஆர்வம் எல்லோருக்குமே அதிகமாக இருக்குன்னு சொல்லிடுவேன். மே மாதம் 1ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. உண்மையில் வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி ராகு குரு பெயர்ச்சியில் எல்லாருக்குமே எதிர்பார்ப்புகள் அதிகம். அதுவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பெயர்ச்சிகள்லையாவது கொஞ்சம் நல்லது நடக்காதா என்கின்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையில் எப்பொழுதும் நல்லதுகளை செய்யக்கூடிய சுபகிரகமான குருவின் பெயர்ச்சி அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே சொல்லிடுவேன். சனி பெயர்ச்சினா ஒரு பயம் இருக்கும், குரு பெயர்ச்சினா ஒரு ஆர்வம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி தற்போது இருக்கக்கூடிய மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு இடம்பெறுகிறார். குரு எப்பவுமே 2, 5, 7, 9, 11 என்கின்ற 5 பாவகங்களில் வரும் பொழுது, உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல வரும்போது 5ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல, இந்த 5 இடங்கள்ல வரும் பொழுது அவர் நன்மைகளை செய்வார் என்பது ஜோதிட விதி. ஆகவே 12 ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு இப்போது என்ன விதமான பலன்களை தருகிறார் என்பதை பார்த்து விடலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு அபாரமான நற்பலன்களை தரக்கூடிய நிலைமையில இந்த குரு பெயர்ச்சி 2024 அமையுது. ஏற்கனவே ஒரு வருஷம் கிட்டத்தட்ட நல்லாவே இருக்கு. சமீபத்துல 4 முக்கிய மாற்றங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. ராகு கேதுக்கள் 6, 12ன்னு சொல்லப்படக்கூடிய கேது 6ஆம் இடத்தில் இருப்பதும், சனி 11ஆம் இடத்துல இந்த வருடம் முழுவதும் இன்னொரு 13 மாச காலத்திற்கு அடுத்த குரு பெயர்ச்சி நடக்கிற வரைக்குமே அதுவும் சாதகமாக இருப்பதும், இந்த மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு 2ஆம் வீட்டிற்கு போவது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. எல்லாவற்றையும் அவரவருடைய வயதிற்கேற்றார் போல சாதிக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றார் போல இருக்குது. சமூக ஊடகங்கள்ல ஒரு ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல பணம் பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் முயற்சிகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே அனைத்தையும் தரக்கூடிய அமைப்பு. பெரியவர்கள் எல்லாருக்குமே 2ஆம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால குடும்பம் அமையக்கூடிய ஒரு 30-35 வயது கடந்தும் குடும்பம் திருமணம் போன்ற அமைப்புகள் நடக்காதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய, ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய, கணவன் யார் மனைவி யார் இவரை சரியானவரா அல்லது தானே தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய ஒரு வரனை கூட அம்மா அப்பா சம்மதம் தெரிவிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை என மேஷராசிக்காரர்களுக்கு தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாவங்கள். பணம் சம்பாதிக்க போறீங்க.
கல்யாணம் பத்தின விஷயங்கள்ல அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல நிறைவுகள் இருக்க போகின்றன. பெரியவர்களுக்கு சிறியவர்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. சிறியவர்களுக்கு இஷ்டம், மன இஷ்டம் போல, அதாவது மனம் போல மாங்கல்யம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் தொல்லைகள் தீருகின்ற விதமாக, ஏன்னா குரு பகவான் 6, 10, 8 போன்ற இடங்களை பார்ப்பார். கடன் தொல்லைகளை தீர்க்கக்கூடிய விதமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பு. ஒரு 3-4 வருஷமாவே கடன் தொல்லையில் இருக்கிறாங்க. ஒரு வீட்டு இஎம்ஐ கட்ட முடியல, வாகன இஎம்ஐ கட்ட முடியல, தேவையில்லாமல் சில விஷயங்களை நான் ஒரு மாதிரியாக போய் கடன் தொல்லைகளில் மாட்டிக்கொண்டேன். அவர் அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாத்துலேயுமே இருந்து கொஞ்சம் விலகக்கூடிய அத்தனையும் நல்ல விதமாக பொருளாதார முன்னேற்றம் நடக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பாகவே மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 2ஆம் இடத்து குரு பெயர்ச்சி அமையுது. ஏற்கனவே 11ல சனி இருப்பதும் 6ல கேது இருப்பதும் மிகப்பெரிய யோக அமைப்பு. அதை போலவே இன்னொரு குறிப்பிட்ட ஒரு பலனையும் சொல்லிடுறேன். வர்ற காசை சேர்த்து வைக்க முடியும். காசு பிரயோஜனம் இல்லைங்க. அந்த காசை நல்ல விதமாக செலவு பண்ணணும் அல்லது சேர்த்து வைக்கணும். 12ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் அசுப செலவுகள் என்று சொல்லப்படக்கூடிய தீய செலவுகளை தடுப்பார். ஆகவே பணம் வரும். அந்த பணம் வருவதை விட மிக மேலாக அந்த பணத்தை நல்ல விதமாக சேமித்து வைக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு சொத்து சேர்க்கைன்னு சொல்லப்படக்கூடிய வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்தில் மங்கள விஷயத்திற்காக செலவு செய்வது என்பது போன்ற வருமானம் வந்து எல்லாம் நிறைவாக குடும்பத்தில் உள்ளோருக்கும் சந்தோஷம், தனக்கே குடும்பம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை, தனக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, வேலை தொழில் வியாபாரம் மூலமாக பொருளாதார முன்னேற்றத்தை அனுபவிக்கக்கூடிய நல்ல நிலைமையில் அமைந்திருக்கிறது மேஷராசிக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி. ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே இருந்து வந்த 12ஆம் இடத்திலிருந்து இப்ப ராசின்னு சொல்லப்படக்கூடிய ஜென்மத்துக்கு வந்திருக்கிறார். இந்த ஜென்ம குரு வரும்போது அப்படியாகும் இப்படியாகுன்ற அந்த முனிவர் பாடல் இந்த முனிவர் பாடல்லாம் தயவுசெய்து காதுல போட்டுக்காதீங்க. ராசி பலனையே வித்தியாசமாக சொல்லக்கூடிய ஒரு காம்பினேஷன்களோடு சொல்லக்கூடிய ஜோதிடம் தான். ஒரு கிரகத்துல மட்டும் எந்த பலனும் இல்லை, 9 கிரகங்களும் சேர்ந்து தான் ஜோசியம். குரு பெயர்ச்சினால மட்டும் தனியாக ஒன்று நடந்துடுறது இல்லை, சனி பெயர்ச்சினாலையும் ஒன்று தனியாக நடந்துடுறது இல்லை. உண்மையை சொல்ல போனால் ஜென்மச்சனி அஷ்டமச்சனி போன்ற அமைப்புகளில் எந்த பெயர்ச்சியுமே வேலை செய்யாது. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை. ஜென்மகுரு அவர் வாலி இவர் போயிட்டாரு, ராம அங்கே போயிட்டாரு, வாலி காட்டுக்கு போயிட்டாரு, இவர் இங்கே போயிட்டாரு, இதெல்லாம் காதுல போட்டுக்க வேண்டாம். இயற்கை சுபகிரகம் நம்முடைய ராசியில் வந்து அமர்வது நமக்கு நல்ல பலனை தரும், நல்ல எண்ணங்களை தரும், உடல் ஆரோக்கியத்தை தரும், மனசு சந்தோஷத்தை தரும், குடும்பத்துல நிம்மதியை தரும். ஏன்னா அவர் 5, 7, 9 பார்ப்பார். பிள்ளைகளால திருப்தியை தரும், பிள்ளைகளையே கொடுக்கும். புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே கல்யாணம் ஆகி உருன்னு முறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, பிரிஞ்சிடலாமா என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட பிரிய தேவையில்லை என்கின்ற அளவிற்கு ஒரு ஒற்றுமை எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். ராசியில் சுபகிரகம் வந்து அமர்வது என்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். ஒரு சனியோ அல்லது ஒரு ராகுவோ அமர்ந்தா தான் மனம் இருளடிச்சு போகும், செயல்கள் நல்லா இருக்காது, நம்ம தப்பு பண்ணுவோம். ஏற்கனவே பண்ணியிருக்கின்ற குடும்ப விஷயத்தில், வேலை விஷயத்தில், அதிர்ஷ்ட விஷயத்தில் பண்ணியிருக்கின்ற தப்புகளை நீங்களே சீர்திருத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். 11ஆம் இடத்துல வேற இந்த வருஷம் முழுக்க குரு பெயர்ச்சி காலம் முழுக்க 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறார். 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறது. லாபங்கள் அனைத்தையும் அப்படியே வர வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு. பெண்களால் சுகம், பெண்களால் நன்மை. பெண்கள்ன்றது எல்லா வகையிலையும் பொருந்தும். அம்மாவும் பெண், அக்காளும் பெண், தங்கையும் பெண், மனைவியும் தன் மகளும் பெண். அப்ப பெண் வழி உறவுகள்ல அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய யோக பலனை செய்யும். காதலிக்க முடியும், காதலித்தவரையே கல்யாணம் செய்து கொள்ள முடியும். இதுவரைக்கும் காதலித்தவரை கல்யாணம் பண்றதுக்கு ஒரு அனுமதி கொடுக்காத தந்தை தாயை வந்து நம்ம வந்து ஒரு நிலையில சம்மதிக்க வைக்க முடியக்கூடிய ஒரு அமைப்புகள். 9ஆம் இடத்துல பாக்கியங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. அப்பாவுடைய சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருந்தவர்கள், சொந்த ஊருக்கு திரும்ப வர முடியாமல் இருந்தவர்கள், சொந்த மாவட்டத்திற்கு போக முடியாமல் இருந்தவர்கள், சொந்த ஊர்ல ஒரு இது வாங்கணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணுன்ற போற அமைப்புகள்ல இருந்த எல்லா நிலை அமைப்புகள்லையும் இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தவங்க எல்லாருக்குமே சந்தோஷம் தரக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அருமையான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. உங்களுக்கு ஹெல்த்தும் நல்லா இருக்கும், வெல்த்தும் நல்லா இருக்கும், மனமும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய, பொருளாதார மாற்றமும் நல்ல விதமாக அமைந்து முன்னேற்றமாக இருக்கக்கூடிய நல்ல யோக பலன்கள் கண்டிப்பாக இப்போது உண்டு. அடுத்த வருஷம் நடக்கிறத பார்த்தீங்கன்னா அப்படியே சனி பெயர்ச்சி 11ஆம் இடத்திற்கு வந்துடுறது. ஒரு குரு பெயர்ச்சி, ஒரு ராகு கேது பெயர்ச்சி கூட 10ஆம் இடத்திற்கு சற்று கீழிறங்கி வரக்கூடிய அமைப்புகள். ஆகவே ராஜ கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு, சனி, கேது, ராகு இந்த 4 கிரகங்களும் ஒரு நல்ல நிலைமையில கூடுமான வரைக்கும் 60 மார்க் கொடுப்பேன். உண்மையில வந்து 100க்கு 60 மார்க் எடுத்தாலே பாஸை விட கொஞ்சம் மேல ஃபர்ஸ்ட் கிளாஸ் இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாதிரியான நல்ல அமைப்புகள், நல்ல அனுபவங்கள் தான் இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். கடந்த காலங்களில் 2017, 18, 19 கடுமையான சோதனைகளை அனுபவிச்சிங்களே, அப்படிலாம் இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்காது. ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு வேறு எந்த ஜோதிடர்கள், வேறு எந்த நூல்கள், எந்த எழுத்துக்கள் எப்படி சொன்னாலும் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சுப கிரகம் நல்ல எண்ணங்கள், நல்ல மன ஆரோக்கியம், நல்ல உடல் ஆரோக்கியம், மன திருப்தி, புத்துணர்ச்சி போன்றவைகளைத்தான் கண்டிப்பாக தரும். அது இப்போது ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி என்ற அமைப்பில் அமைஞ்சிருக்கு. நல்ல விதமாக இருக்கும். எல்லாற்றையும் நல்லா செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு. குழந்தைகள், குடும்பம் போன்றவைகள், பெண்கள் மூலமான சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த 2024 குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.